ஏண்டா நாய்களா, நீங்கள்லாம் பெரிய மன்மத குஞ்சுகளோ? நீங்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ண உடனே பிள்ளைங்களும் உங்கள் பின்னாடி வந்துடணும்னா, அப்படி வரலன்னா அந்த பிள்ளை என்ன வேணா பண்ணுவீங்க. இந்த நாட்டில் சட்டம் சரியில்லடா, சரியான ஒருத்தர் நீங்கள் நாட்டை ஆளலை. அதான் இவ்வளோக்குள்ள திமிருத்தனத்தில் எகத்தாளத்தில் தெரியுறீங்க. பிடிச்ச உடனே அவங்களெல்லாம் போட்டிருந்தான்னு வச்சுங்களேன், அவ்வளோ பேருக்கும் பயம் வந்திருக்கும். இல்லை அந்த சமூகத்தில் பொங்குவான சமூக போராளிகள். இதே இது பார்த்தீங்கன்னா அந்த சமூகம் ரெண்டு வேற வேற சமூகத்தில் நடந்துச்சுன்னா உடனே சாதியை வச்சுக்கிட்டு ஒரு அரசியலை பண்ணுறக்காட்டி பொங்கிட்டு வந்துருவானுங்க. இப்போனா பொத்திக்கிட்டு இருக்கானுங்க. ஏன்னா இதெல்லாம் உயிரா தெரியல அவங்களுக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேசிட்டு இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இதை கேட்கும்போது அவ்வளோக்குள்ள நெஞ்சு பதறுதுங்க. நேற்று Rameshwaram த்தில் ஒரு பெண் பிள்ளை, அதாவது ஸ்கூலுக்கு போகக்கூடிய 12ஆம் கிளாஸ் படிக்கிற பெண் பிள்ளைய ஒருத்தன் லவ் பண்ணிட்டே அலைஞ்சிருக்கான், டார்ச்சர் பண்ணிட்டே அலைஞ்சிருக்கான். அந்த பிள்ளை லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கு. அதனால நேற்று என்ன பண்ணியிருக்கான், அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போகும்போது கத்தியால் குத்தி பெண் பிள்ளைய, அந்த பிள்ளையை பெற்றவங்கெல்லாம் பதறாங்க, கதறாங்க. அந்த கதறல் ஓலம் பெண் பிள்ளையை பெற்ற ஒவ்வொருத்தருக்கும் வலிக்குங்க. எங்க எல்லாருக்குமே வலிக்கும். பெண் பிள்ளைன்னா ஆண் பிள்ளைன்னா ஒரு உயிர் தானே. ஸோ எவ்வளோக்குள்ள ஒரு கனவோட பிள்ளைங்க படிக்க போது வெளியில் வருது. இவன் பெரிய மண்ணாங்கட்டி கணக்கா ஒரு சாரத்தை கட்டி கட்டி ஒரு பெரிய புட்டிங்கி இவர் லவ் வந்து ப்ரொபோஸ் பண்ணிடுவார். பண்ண உடனே ஏற்றுக்கிட்டு இவ பின்னாடி போய் நாசமாக போனேன்னா, இல்லைன்னா இவன் என்ன வேணா பண்ணுவானுங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கு வர்ற கோவத்துக்கு நம்ம கையிலலாம் அப்படிப்பட்டாலும் கட்டச்சோன்னா இல்லை என்ன மிதப்பில் இதெல்லாம் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க போதாங்க. அப்புறம் கவர்மெண்ட்டே டாஸ்மாக் ஓப்பன் பண்ணி வச்சு குடி குடின்னு நினைச்சா சரி, அதுலயே பார்த்தீங்கன்னா கஞ்சா மிதிமீறி கஞ்சா போதையில் தமிழ்நாட்டில் உள்ள அவ்வளோ பேர் சீரழிகிறான் கிடந்துட்டு. குட்டிச்சி பெரிய இது கணக்கா முளைச்சி 3 உள்ள கஞ்சா. ஸோ அப்போ தமிழ்நாடு அந்த லட்சணத்தில் தான் இருக்குது. நான் அதை சரியாக கேட்குறேன், தமிழ்நாடு ஒரு முதலமைச்சரால் ஒரே ஒரு கையெழுத்துல இந்த கஞ்சா ஒழிக்க முடியுமா முடியாதா? முடியும். அப்புறமே ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? அதில் தான் வருமானம் அப்படி பயங்கரமாக செய் சித்தனமாக இருக்கு. இப்போ கூட நாம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்துக்காண்டி விஜய் அவர்கள் நம்ம ஆதரிச்சு பேசுகிறோம்ல. நான் கேட்குறேன் டேரெக்டாக விஜய் அவர்கள்ட்ட, விஜய் அவர்கள் அரசியல் ஆட்சிக்கு வந்தால் இந்த கஞ்சா ஒரு சொட்டு கஞ்சா இங்கே இல்லாமல் மதுபானம் இல்லாமல் அவரால் ஒழிக்க முடியும்னு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்தலுக்கு வெளியிடணும். பெண்களுக்கு பாதுகாப்பு எந்த அளவுக்கு கொடுக்க நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் தேர்தல் பிரச்சாரம் எப்பவுமே சொல்லுவார், ஓ மது நான் முதல் நாள் கையெழுத்து போட்டாலே இந்த மது இல்லாமல் ஆக்கிறோம் தமிழ்நாட்டை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் நான் பார்ப்பேன். அதே மாதிரி விஜய் அவர்கள் இந்த 2026 இந்த தேர்தல் நிற்கும் போது தேர்தல் அறிக்கையில் கொடுக்கணும் அறிவிப்பு, இந்த கஞ்சா போதைக்கு எதிராக. பார்க்கலாம் அவர் என்ன மாதிரியான அறிக்கை வெளியிடுறாரு. ஏன்னா இதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோக்குள்ள நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுக்கு ஒரு தீர்வே இல்லைங்கிற மாதிரி போயிட்டு இருக்குல்ல. நீங்கள் பார்ப்பீங்க, அதாவது எவ்வளோ எவ்வளோ கனவுகளோட ஒரு பெண் பிள்ளையை பெற்று அதுக்கு கஷ்டப்பட்டு படிச்சுக்க வச்சு, ஸோ எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை கரை செய்யணும் கனவோடு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லையும் குலதெய்வங்க பெண் குழந்தை, அந்த வீட்டோட மகாலட்சுமி. ஸோ எவ்வளோ ஆசை ஆசையாக வளர்ப்பாங்க.
ஸோ அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு ஒரு திமிரு அதெல்லாம் பண்ணுறான் பாருங்களேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஜாதி பிரச்சனை பண்ண முடியாங்கிறக்காண்டி நிறைய பேர் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊடகங்கள் இதை பற்றி பேசலை, சமூக பிரச்சனை குரல் கொடுக்கல, இது வந்து திமுக ஆட்சியில் நடக்குது, ஸோ நம்ம பொத்திக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இதே இது இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இரு வேறு சாதியாக்களே நடந்துச்சு. இது வந்து ஒரே சாதி, எனக்கு தெரிஞ்சு மீனவ சமுதாயம் நினைக்கிறேன். ஸோ அந்த ரெண்டு அந்த கொலை செஞ்சவனும் அதான், அந்த இறந்த பொண்ணு அந்த பொண்ணு ரெண்டுமே ஒரே சமூகம் செஞ்சதுனால இதில் நம்ம ஒரு அரசியல் பண்ண முடியாதுங்காட்டி பொத்திட்டு இருக்காங்கன்னு தெரியல. நான் கேட்குறேன், உயிர் எல்லாமே உயிர் தானே. ஸோ அப்போ இது இந்த ஆட்சி நடக்குது, இந்த ஆட்சியில் தான் தொடர்ந்து நடக்குது பெண் பிள்ளைகளுக்கு எதிரான எத்தனை விஷயங்கள் கண்டினியூவாக நம்ம எத்தனை விஷயம் கண்டறிஞ்சிட்டோம். அப்போ திரும்ப திரும்ப நடக்குன்னா முதலோட நேரடி கட்டுப்பாட்டில் தானே இருக்குது சட்டம் ஒழுங்கு காவல்துறை எல்லாம். ஏன் ஒரு நீங்கள் ஒரு பயத்தை கொடுக்க மாட்டீங்க, ஒரு ஏன் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு நான் கேட்குறேன். அப்போ ரெண்டு விஷயம், ஒன்று நீங்கள் போதையை ஒழிக்கணும், ஒழிச்சா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குற்றங்கள் குறைஞ்சிரும். இல்லை குற்றம் பண்ணவனுக்கே தண்டனையாவது கடுமையாக்கணும்ல. ரெண்டையுமே நாங்கள் பார்க்க மாட்டோம்னா எப்படி? இல்லை மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லைன்னு தெரியல. அந்த பெண் பிள்ளை என்னையா பண்ணிச்சு அது பாவம், அது படிக்க போகிற school இல் இவன் திமிரத்தில் லோலாயே அலைவான், காலையில இருந்து போதையை போட்டு தெரியுமா, இவன் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணுவான், பண்ணோன்னா அவங்க வந்து இது பண்ணிடுவாங்கன்னா யாருமே இதுக்கு முன்னாடி இப்படி சம்பவம் நடந்திருக்கு, இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனாலும் இது நடக்குன்னா அப்போ அந்த பண்ணுறவனுக்கு அந்த பயம் இல்லை. என்ன நம்மளை பிடிச்சி போட்டு ஜெயிலில் போடுவாங்க, அதுக்கப்புறம் பெயில் நடக்குன்னா நம்ம அப்படி ஒரு கெத்து நினச்சிக்கிறான். அவங்களாம் நமக்குலாம் அந்த அளவுக்கு ஒரு கோபம் வருது. இந்த சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. இதுக்கு எதிரானா எல்லாருமே குரல் கொடுக்கணும் இந்த மாதிரி விஷயத்துக்கு. ஆனால் இந்த மாதிரி விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் ஆதாயம் கிடைச்சாதான் நாங்கள் குரல் கொடுப்போம், இல்லைன்னா நாங்கள் குரல் கொடுக்க மாட்டோம்னு இருக்கிறதெல்லாம் என்ன மாதிரியான புத்தின்னு தெரியல. அவங்களாம் என்ன ஜென்மம் தெரியல. சாதாரண பொதுமக்கள் எதுக்குமே குரல் கொடுக்காம பார்த்துட்டு வருத்தம் தெரிவிச்சு போகிற மக்கள் விடுங்க, அவங்களால இயலாமையை காட்டிட்டு போகிறாங்க, அவங்களோட வருத்தம் தெரிவிப்பாங்க, கடந்து போவாங்க. ஆனால் அந்த அரசியல் இருக்கக்கூடியவங்க, அந்த அரசியலை பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படி இப்படின்னு பேசக்கூடியவங்க இதுக்கு எதிராக வாய் பொத்திக்கிட்டு இருக்கானுங்க. இதே இது அதிமுக ஆட்சியில் நடந்துச்சுன்னு வச்சுட்டுங்களேன், இந்நேரத்துக்கு அப்படி பயங்கரமாக சிலிப்பிட்டு வந்திருப்பானுங்க, பத்தில்ல அப்படி இப்படின்னு. இதே இது அந்த இப்போ குற்றஞ்சாட்டப்பட்டவன் இவன் தேடி திருவி அவன் வந்து ஏதாவது கட்சியில் இருக்கான், எனக்கு தெரிஞ்சு குறிப்பிட்டா அவன் வந்து தமிழை வச்சுக்கிறதுல ஏதாவது அந்த ஒரு போஸ்டிங் ஏதாவது போட்டா கிட்ட போட்டான்னு வச்சுக்கோங்களேன், உடனே தூக்கிட்டு வந்துருவானுங்க. இன்னும் 2 நாள் அதை வச்சு ஒரு நெகட்டிவ் பரப்பாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்குள்ள இருந்திருக்கான் அதனால தான் அப்படி பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருந்தால் தான் இவங்கெல்லாம் குரல் கொடுப்பானுங்க. இந்த எச்சப்பையில் இருக்கான்ல, திடீர் சமூக பொருள்கள் இருக்கான்ல, சில அல்ல கைகள்லாம் பயங்கரமாக ஓட்டுருவானுங்கல்ல, அவங்கெல்லாம் இதுக்கு எதிராக பொங்க மாட்டானுங்க. அவங்களுக்கு அதில் வந்து ஒரு ஜாதி அரசியல் பண்ண முடியும், ஒரு மத அரசியல் பண்ண முடியும்னா உடனே தூக்கிட்டு வந்துருவானுங்க. ஸோ நான் வந்துட்டு இதில் வந்து ஒரு வெறும் கண்டன அறிக்கை மட்டும் விட்டுட்டு போக வரல, முழுக்க முழுக்க விஜய் அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் காலங்காலமாக என்ன மாதிரியான ஒரு அரசியலை பண்ணாங்க, மக்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை பண்ணியிருக்காங்க, எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், இத்தனை வருஷங்காலம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதெல்லாம் வெறுத்து போய் இது சரியில்லைன்ட்டு தான் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச போது அவருக்கு நம்ம ஆதரவு கொடுக்குறோம். ஸோ அவர் ஆட்சிக்கு வந்தால் நான் இந்த மாற்றத்தை கொடுப்பேன், இதை பண்ணுவேன் அப்படின்ட்டு ஒரு உறுதி அளிக்கணும். இப்போ இந்த 2026 தேர்தல் அறிக்கை வெளியிடுவார்ல, அதில் அவர் என்ன ஒரு அறிவிப்பு கொடுக்காரு நம்ம பார்க்க தான் போகிறோம்.
அதில் ஒரு சரியான அறிக்கை என்னை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் போதை பழக்கம் ஒழிக்கணும், முழுசும் ஒழிக்கணும். இந்த கஞ்சாங்கிறது இருக்கவே கூடாது. அதுக்கு எதிராக அவர் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு முடிவெடுத்து ஒரு சட்டத்தை ஏற்றணும், இல்லை அதை ஒழிச்சிருவேன்னு ஒரு உறுதி கொடுக்கணும். நான் ஆட்சிக்கு வந்தால் இங்கே வந்து தமிழ்நாட்டில் கஞ்சாவே இருக்காது அப்படிங்கிறத உறுதி அவரால் கொடுக்க முடியுமா நான் கேட்குறேன். அவர் கொடுக்கணுங்கிற வேண்டுகோளை வைக்கிறேன். இல்லைன்னா எதுக்கு வந்துட்டு ஒன்றும் வேஸ்ட்டு தானே. பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு யாருக்குமே நான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன மாதிரி கொடுப்பார்? சும்மா பொத்த மதுவாக கொடுப்பேனுங்கன்னா அது கிடையாது. நீங்கள் ஆணித்தரமாக சொல்லணும். இல்லைன்னா டாஸ்மாக்கு இங்கே வந்து இருக்கவே இருக்காது, சட்டத்தை போடுங்க. ஸோ ரெண்டில் ஏதாவது ஒன்று நான் எதிர்பார்க்குறேன் அவர்கிட்ட இருந்து. கஞ்சா ஒழிக்கிறதுக்கு, இந்த மது ஒழிக்கிறதுக்கு அவர் என்ன பண்ண போறாரு? ஏன்னா அதுவால தான் இங்கே வந்து தலைமீறி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதிகமாக பெண் பிள்ளைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுட்டே போகுது, வன்முறைகள் அதிகரிச்சுட்டே போகுது. நிறைய குடும்பங்கள் இப்போ அவன் குடும்பமே நாசமாகி போயிடும், அதை பற்றி அவன் கவலைப்பட மாட்டான். ஸோ அப்போ இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிற அந்த மதுவை ஒழிக்கணும். அதுவால் எவ்வளோ பணம் வந்தாலும் சரி, அது எனக்கு வேண்டாம், நான் ஒழிச்சே தீர்வேன் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோட அவர் வந்தார், அப்படி ஒன்று அறிவிச்சார் அப்படின்னா நான் ரொம்ப வந்து சந்தோஷப்படுவேன். ஸோ அதை தான் நான் அவர்கிட்ட ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். ஸோ இதை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு என்ன தோணுது? அவர் வந்து அப்படி ஒரு மாற்றம் கொடுக்க முடியுமாங்கிறத அவர் தான் உறுதியளிக்கணும். ஏன்னா காலங்காலமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் வந்து சட்டம் ஒழுங்கு நேரடி கட்டுப்பாடு இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சட்டம் போட்டு இதுக்கு சட்டம் போட்டோம், சட்டமன்றத்தில் ஒன்று அமல்படுத்திட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா பெண் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை சம்மந்தமாக நினைக்கிறேன். அதாவது பெண் பிள்ளைகளை ஃபாலோ பண்ணாலே பார்த்தீங்கன்னா 5 வருட கடுங்காவல் சிறை தண்டனை அப்படிலாம் சொல்லியிருந்தார் சட்டமன்றத்தில் இயற்றினார். நம்ம எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆனால் அப்படி சட்டம் இயற்றினதுக்கு அப்புறமும் தொடர்ந்து பெண் பிள்ளைகளுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இவன் தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருக்கான். நான் லவ் பண்ண அந்த பிள்ளை வேணும் வேண்டாம், நான் லவ் பண்ணு சொல்லியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப உச்சத்துக்கு போய் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கான். ஸோ அப்போ சட்டம் என்ன பண்ணிட்டு இருக்கு? இல்லை இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் அந்த பிள்ளை படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் இதுக்குன்னு ஒரு இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கோமா நம்ம? அதாவது பார்த்தீங்கன்னா பெண்கள் படிக்கக்கூடிய கல்லூரி வேலை பார்க்குற இடங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை அணுகிறதுக்குன்னே ஒரு டீச்சர் அப்பாயின்மெண்ட்டு அந்த உளவியலாக அந்த பிள்ளைங்கிட்ட பேசணும். ஏம்மா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, தனிப்பட்ட முறையில் எல்லாத்தையுமே கலந்து பேசுகிற மாதிரி ஒரு இது ஏற்படுத்தி கொடுக்குங்கிற மாதிரிலாம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதை பற்றி பேசியிருக்கோம். ஒரு டீச்சர் அப்பாயின்மெண்ட் இந்த மாதிரி ஒரு இதை ஏற்படுத்துங்கிறலாம் ஒரு பெரிய சம்பவம் நடந்து அது ஒரு பெரிய விஷயமாகும் போது அதை பற்றி எல்லாருமே பேசுகிறாங்க. அதை பற்றி இது இப்படி ஒரு முன்னேற்ப பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணுங்கிறாங்க. அது அண்ணா அப்போ மட்டும் தான் அது பேச்சு மட்டும், அதுக்கப்புறம் அது இருக்கா இல்லையான்னு தெரியல. அப்படி இருந்திருந்தா இந்த பெண் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி என்ன ஒருத்தன் ஃபாலோ பண்ணுறான் மேடம், இப்படி தொடர்ந்து டார்ச்சர் பண்ணுறான் அப்படிங்கிறது சொல்லியிருக்கும்ல. அப்போ அதை சம்மந்தமாக ஒரு நடவடிக்கை இருக்குன்னு அவங்க கொஞ்சம் உஷாராக இருப்பாங்கல்ல, சாதாரணமாக கடந்து போயிருக்க மாட்டாங்கல்ல. ஒரு பெண் பிள்ளை உயிர் போயிருக்காதுல்ல. இது ஒரு பெண்கள் கிடையாது, இதுக்கு முன்னாடியே எத்தனையோ இருக்குது, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விஷயம் பெருசாக பூதாகரமாகும் போது தான் பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ பேர் அதை பற்றி பயங்கரமாக பேசுவானுங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு உயிர் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி விஷயத்தில் அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இடத்து பிள்ளைங்கள உயிராக இருந்தால் அவனே அதுக்கு மதிப்பு அதிகம். இல்லை அந்த உயிர் போனது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமா பேசப்படணும். ஏதாவது ஒரு எல்லாருமே தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசினா மட்டும்தான் அந்த உயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு. சாதாரண வீட்டு பிள்ளை, ஏழை பிள்ளை வீட்டு பிள்ளை இப்படி ஒன்று ஆகி போச்சுன்னா அதை வந்து கடந்து போயிருங்கன்னா.
என்னடா நீங்களாம் மனுஷ ஜென்மங்கள்? இல்லை முடியலன்னா நீ எப்பவுமே முடியாமல் இருக்கணும், பேசாமல் இருக்கணும். இன்னைக்கு இந்த அல்ல கைகள் எங்கே போனா ஒருத்தனும் இதை பற்றி பேச மாட்டேங்கல்ல, பேச வேண்டியதுன்னா. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே கோபம் மண்டைக்கு ஏறுதுங்க. உண்மையிலே இதை பற்றினா டிவிகே கட்சிக்காரங்க புது மாற்றம் வர போறீங்க, நீங்களாம் இதை எடுத்து பயங்கரமாக பேசணும். நேரத்துக்கு ஆன்லைன் தெருக்கி விடணும். ஆனால் எத்தனை பேர் பேசுங்கன்னு தெரில, நிறைய நான் பார்க்க முடியல. இன்னும் இதெல்லாம் நீங்கள் வந்து அரசியல்மயப்படுத்தணும். எனக்கு தெரிஞ்சு தளபதி விஜய் அவர்கள் இதுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிடணும். ஆனால் அவர் இன்னும் வரைக்கும் வெளியிட்ட மாதிரி தெரில, பார்க்கலாம். சரி, இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.